ஸ்ரீலங்காவில் ஈஸ்டர் நாள் அன்று தொடர் குண்டு வெடிப்பில் இருநூறுக்கும் மேற்பட்ட அப்பாவி மக்கள் பலியாகி இருக்கிறார்கள் என்ற அதிர்ச்சியான செய்திகள் நெஞ்சை உலுக்கிக் கொண்டு இருக்கின்றன. ஐநூறுக்கு மேற்பட்டோர் படுகாயங்களோடு பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். குறிப்பாக தேவாலயங்களை குறிவைத்து இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டு இருக்கின்றன. மட்டக்களப்பிலே தமிழர்கள், கிறிஸ்தவர்களாக இருக்கிறவர்கள் இந்த தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். என்ன காரணத்திற்காக இந்த தாக்குதல்கள் நடைபெறுகின்றன? மதங்கள் என்பவைகள் மனிதர்க்காக ஏற்படுத்தப்பட்டதா அல்லது கடவுளுக்காக ஏற்படுத்தப்பட்டதா? கடவுளுடைய சாம்ராஜ்யத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக குண்டுகளை வீசச் சொல்லி அந்த கடவுள்கள் இந்த மனிதர்களுக்கு உத்தரவு போட்டார்களா? மதம் என்பது மனித நேயம் என்ற எல்லையை தாண்டி மத வெறியாக உருவெடுக்கிற போது அது சக மனிதர்களையே சாகடிக்க சொல்லுகிற ஒரு நிலையை உலகத்தில் உருவாக்கி கொண்டே இருக்கிறது. உலகம் முழுவதும் இன்றைக்கு மனித சமூகத்திற்கு மிக பெரும் அச்சுறுத்தலாக மாறியிருப்பது இந்த மதவெறிகள் தான். அவைகள்தான் இன்றைக்கு பயங்கரவாதிகளை உருவாக்கி கொண்டு இருக்கின்றன. இந்தியாவிலே கூட என்ன நிலைமை என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். பிரக்யா சிங் தாக்கூர் என்ற ஒரு இந்து பெண் தீவிரவாதி, இவர் ரெண்டாயிரத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி எட்டு, ரெண்டாயிரத்தி ஆறு ஆகிய ஆண்டுகளில் மாலேகான் குண்டுவெடிப்பு, சம்ஜௌதா எக்ஸ்பிரஸ் ரயிலில் குண்டுவெடிப்பு, அஜ்மீர் தர்கா குண்டுவெடிப்பு என்று பல்வேறு குண்டு வெடிப்புகளில் சம்பந்தப்பட்டவர். பலர் சாகடிப்பதற்கு காரணமாக இருந்தவர். அவர் மீது பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு தொடரப்பட்டு பல ஆண்டுகள் சிறையில் இருந்து இப்போதுதான் வெளியிலே வந்திருக்கிறார். அபினவ் பாரத் என்ற இந்து தீவிரவாத அமைப்பை சார்ந்த அவரை இப்போது பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய கட்சியின் உறுப்பினராக்கி போபாலில் நாடாளுமன்ற வேட்பாளராக நிறுத்தி கௌரவப்படுத்தி இருக்கிறது. குண்டுகளை வீசி மக்களை கொல்லுகின்றவர்கள் கௌரவிக்கின்ற ஒரு நிலைதான் இந்தியாவிலும் இருக்கிறது. எனவே மதம் என்ற அடிப்படையில் எங்கு பயங்கரவாதம் நிகழ்ந்தாலும் அவைகள் கண்டிக்கப்பட வேண்டியதுதான். இன்னொன்று, மதம் என்பது இன்றைக்கு மனிதனை பக்குவப்படுத்துவதை விட, மனித சமூகத்தில் சகோதரத்துவத்தையும் சமத்துவத்தையும் உருவாக்குவதை விட வெடிகுண்டுகளையும் வன்முறைகளையும் தான் நாட்டில் உருவாக்கி கொண்டு இருக்கிறது. மதவாதிகள் மத வெறியர்களாக மாறுவதை இன்னும் எத்தனை ஆண்டு காலத்திற்கு தான் மனித சமூகம் அனுமதித்துக் கொண்டிருக்க போகிறது?